அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. ஒரு ரூபா கூட செலவு கிடையாது. ஆனால் உங்களுடைய வேண்டுதல் 24 மணி நேரத்திலே நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு பதிவு தாங்க. உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சிட்டு இதை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும். அதாவது உங்களுக்கு நல்ல வேலை, நீங்கள் எதிர்பார்த்த சம்பளத்தில் வேலை வேண்டும் அப்படின்னாலும் சரி, இன்டர்வியூவில் செலக்ட் ஆகணும், அதே போல் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு உங்களுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னாலும் சரி, இல்லை நீங்கள் உங்களுடைய கணவனை மனைவி விட்டு பிரிஞ்சிருப்பாங்க, மனைவி கணவனை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க, அவங்க ஒன்று சேரணும் அப்படின்னாலும் சரி, இல்லை உங்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத பர்சன் உங்கள் வாழ்க்கையில், அதாவது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது ஒரு உறவில் வேறு ஆள் நுழைந்து உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்க உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகணும் அப்படின்னாலும் சரி, தாராளமாக இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பார்க்கலாம். எதற்கு வேண்டுமென்றாலும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 24 மணி நேரத்திலே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது. உங்கள் பாதத்தில் ஜஸ்ட்டு இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் எழுத போகிறீங்க. அது என்ன வார்த்தை, அதை எப்பொழுது எழுதணும், எப்படி எழுதணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதாவது இந்த ஒரு வார்த்தையை சொன்ன 2 நிமிடத்தில் நீங்கள் கேட்டது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை நம்பிக்கையுடன் சொன்னதின் மூலமாக ஒரு சகோதரிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க கேட்டது கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் எந்த சுவிட்சோடும் அவங்களுக்கு ஒர்க் ஆகலை. ஆனால் இது சொன்னதின் மூலமாக அவங்க கேட்டது கிடைச்சிருச்சு. அதாவது பியர் ஸ்பீடு ரெயின்போ அப்படின்ற இந்த ஒரு வார்த்தையை சொன்னதின் மூலமாக அந்த வார்த்தையை எப்படி சொல்லணும், எத்தனை முறை சொல்லணும் அப்படின்ற வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட தம்ப்லைன் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. அதில் நான் சொன்ன முறையில் நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்ட விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இன்றைய பதிவில் உங்கள் பாதத்துக்கு அடியில் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் எழுதி நீங்கள் என்ன கேட்டாலும் அது 24 மணி நேரத்தில் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது என்ன வார்த்தை, அதை எப்படி நம்ம பாதத்தில் எழுதணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி கமெண்ட்டில் நேற்று ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. 2 வருஷமாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்களாம். உங்கள் கண்ணில் ஏதோ பிரச்சனை, அதாவது கண்ணுக்கு பின்னாடி இருக்கிற விழித்திரையில் ஏதோ பிரச்சனை இருக்குது, அது சரி செய்கிறதுக்கு ஏதாவது நீங்கள் நம்பர்ஸ் இல்லை சுவிட்ச் வேர்டு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி சொல்லக்கூடியது எல்லாருக்குமே கண் சார்ந்த பிரச்சனைகள், கண்ணில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, கண் தெளிவாக தெரிய மாட்டேங்குது, இல்லை கண்ணில் அடிக்கடி அரிப்பு ஏற்படுகிறது, இல்லை கண்ணில் ஏதாவது ஒரு விழித்திரையில் ஏதாவது ஒரு பிரச்சனை, அதாவது கண் சார்ந்த பிரச்சனைகள் முழுவதும் தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சுவிட்ச் வேர்டையும் இந்த நம்பரையுமே உங்கள் உடம்புல நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல எழுதி அதை அடிக்கடி பார்த்து சொல்லிக்கொண்டே இருக்கும்போது கண் நல்ல தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். கண்ணில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முழுவதும் நீங்க ஆரம்பிக்கும். நல்ல ஒரு பார்வை திறனை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அது இருந்த இடம் தெரியாமல் போகும். அதாவது இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை நீங்கள் குறைஞ்சது ஒரு 54 முறை இல்லை 108 முறை காலையில் தூங்கி எழுந்த உடனே கூட நீங்கள் சொல்லலாம். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் இந்த நம்பரை நீங்கள் சொல்லிட்டு தூங்கலாம். உங்கள் கையில் இடது கையில் வாட்ச் கட்டுற இடத்துல ரெட் கலர் பெண்ணால் இந்த நம்பரை எழுதி அடிக்கடி பார்த்தும் நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக கண்ணில் இருக்கிற பிரச்சனைகள் முழுவதும் நீங்கும். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1891014, 1891014 அப்படின்ற நம்பரை அடிக்கடி சொல்லுங்கள். உங்கள் கண்ணில் என்ன பிரச்சனை இருக்கோ அதை முழுவதும் உங்களுக்கு சரி செய்து விட்ட பிரபஞ்சத்திற்கும் உங்கள் குலதெய்வம் உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கும் மனதார நன்றியை சொல்லிவிட்டு இந்த நம்பரை சொல்லலாம். அதே போல் ஒரு பவுலில் வந்து சுத்தமான தண்ணீரை பிடிச்சிட்டு இந்த நம்பரை அந்த தண்ணீரை பார்த்து சொல்லி அந்த தண்ணீரால் உங்களுடைய இரண்டு கண்களையும் நீங்கள் அடிக்கடி கழுவும் போதும் கண்ணில் இருக்கிற பிரச்சனைகள் முழுவதும் நீங்கும். அதே போல் இந்த ஒரு சுவிட்ச் வேர்டையும் நீங்கள் உங்களால் முடிஞ்சதுன்னா சொல்லுங்கள். இதுவுமே உங்கள் கண்ணில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முழுவதும் நீக்கக்கூடிய அற்புதமான ஒரு சுவிட்ச் word. Clear point divine, clear point divine, clear point divine அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது உங்கள் கண்ணில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். நல்ல ஒரு பார்வை திறனை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு சொல்லுங்கள். இந்த சுவிட்ச் வேர்டையும் இந்த நம்பரையும் நீங்கள் எழுதவும் செய்யலாம், சொல்லவும் செய்யலாம். உங்களுக்கு எத்தனை முறை வேண்டுமென்றாலும் சொல்லலாம். அதிகாலையிலையும் சொல்லலாம், இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு என்ன வேண்டுமோ எந்த ஒரு விஷயமும் 24 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பாதத்துக்கு அடியில் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் எழுதுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, அதாவது உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தி கொண்டே இருக்குது, ஏதாவது ஒரு கடன் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை நோய்களாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு பர்சன் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க, அவங்க வந்து உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதாவது உங்களுக்கு அடிக்கடி தொல்லை கொடுக்குறாங்க, அவங்களால உங்களுக்கு நிம்மதியே இல்லை அப்படின்னு ஒரு ஆள் இருந்தால் அவங்க உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுடைய பேரை பிளாக் கலர் பெண்ணால் உங்களுடைய பாதத்தில், அதாவது உங்களுக்கு என்ன பிரச்சனை தொல்லை கொடுக்குதோ அதை உங்களுடைய இடது பாதத்தில் நீங்கள் குதிக்காலேருந்து பிளாக் கலர் பெண்ணால் எழுதணும். இது பார்த்தீங்கன்னா டெய்லியுமே காலைல குளித்து முடிச்சுட்டு இந்த பேரை இல்லை உங்களுக்கு என்ன கடன் பிரச்சனையோ நோய்கள் என்ன தொல்லை கொடுக்குதோ அதை நீங்கள் எழுதணும். அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன வேண்டுமோ, அதாவது ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் உங்களுக்கு பணம் தேவைப்படுது, இல்லை இன்டர்வியூவில் செலக்ட் ஆகணும், இல்லை வந்து இப்போ குழந்தைங்க எல்லாம் எக்ஸாம் எழுதுகிறாங்க, அவங்க வந்து நல்ல ஒரு மார்க்கு ஸ்கோர் பண்ணணும், நல்ல நினைத்த காலேஜில் இடம் கிடைக்கணும், சப்போஸ் கணவன் மனைவி வந்து பிரிஞ்சிருப்பாங்க, அவங்க வந்து உங்களை தேடி வரணும் அப்படின்னாலும் அவங்களுடைய பேரையும் நீங்கள் எழுதலாம். என்ன உங்களுக்கு தேவைப்படுதோ அதை உங்களுடைய வலது காலில் இருக்கக்கூடிய பாதத்துக்கு கீழே நான் இப்போ ஸ்க்ரீனில் எழுதி காட்டியிருக்கேன் பாருங்கள், அது போல் நீங்கள் எழுதணும். என்ன வேண்டுமோ அதை வந்து வலது காலில் இருக்கக்கூடிய பாதத்தில் ரெட் கலர் பெண்ணால் எழுதணும். எது உங்களை விட்டு போக வேண்டும், உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குதோ அதை வந்து உங்களுடைய இடது பாதத்தில் பாதத்துக்கு அடியில் பிளாக் கலர் பெண்ணால் எழுதணும். அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா தினமுமே காலையில் குளித்து முடிச்சுட்டு வந்து இதை நீங்கள் நான் சொன்ன முறையில் எழுதி பாருங்கள். தொடர்ந்து ஒரு 40 நாட்கள் எழுதணும். அதாவது சின்ன சின்ன பிரார்த்தனைகள் 24 மணி நேரத்திலே நிறைவேறிடும். கொஞ்சம் வந்து பெரிய பிரார்த்தனையாக இருந்தால் அதற்கான டைம் எடுத்துக்கும். குறைஞ்சது 40 நாட்களாவது நீங்கள் இதை எழுதணும். வேறு எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதே போல் உங்களை வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போன பர்சனோட பேரையுமே நீங்கள் எழுதலாம். அதாவது ரெட் கலர் பெண்ணால் உங்களுடைய வலது பாதத்திலையும் நீங்கள் எழுதலாம். இப்படி எழுதும்போதும் கண்டிப்பாக அவங்க வந்து உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். வேறு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வேணாம் அப்படின்ற விஷயத்த உங்களுடைய பாதத்தில் குதிக்காலேருந்து எழுதணும். பாசிட்டிவான விஷயம் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை உங்களுடைய விரல், அதாவது மேலேருந்து கீழே நீங்கள் ஆரம்பிக்கணும். எப்படி எழுதியிருக்கணும் அதே போல் நீங்கள் கரெக்டாக எழுதிக்கோங்க. நல்ல விஷயத்த உங்களுடைய வலது கால் பாதத்திலையும் தேவையில்லாத விஷயத்த உங்களுடைய இடது கால் பாதத்திலும் எழுதணும். 40 நாட்கள் தொடர்ந்து எழுதுங்க. அதுக்குள்ளேயே உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி தரும். வேறு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவும் கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் எழுதலாம், மாதவிடாய் காலத்திலும் எழுதலாம், ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் எழுதலாம். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு எழுதுங்க. உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறிச்சுன்னா அதை நீங்கள் எழுத வேணாம். அடுத்த ஒரு விஷயத்திற்காக ஒரு 10 இல்லைன்னா ஒரு 20 நாள் கேப் விட்டுட்டு எழுதி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் எதற்காக இந்த ஒரு வார்த்தையை எழுதுனீங்களோ அது நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். நம்பிக்கையோட ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.